வணக்கம். NamathuTVயின் மறுபக்கம் தொகுப்போடு இணைந்திருக்கின்றீர்கள். இன்று முதல் NamathuTV செய்தி அறைக்கு கிடைக்கக்கூடிய நாளாந்த பத்திரிகைகளின் முதற் பக்கத்தில் பிரசுரமாகி இருக்கக்கூடிய செய்திகளின் தொகுப்பினை நீங்கள் இந்த நிகழ்ச்சியூடாக அறிந்து கொள்ள முடியும். அந்த வகையில் இன்றைய தினம் NamathuTV செய்தி அறைக்கு தினக்குரல், உதயன் மற்றும் வலம்புரி ஆகிய மூன்று பத்திரிகைகள் கிடைத்திருக்கின்றன. ஆகவே இதில் முதற் பக்கத்தில் காணப்படக்கூடிய பிரதான தலைப்புச் செய்திகள் உள்ளிட்ட ஏனைய செய்திகள் தொடர்பில் ஆராய்வோம். அந்த வகையில் யாழ் தினக்குரல் பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக பட்டலந்த அறிக்கை சேறு பூசவே உருவாக்கப்பட்டது, நான் அதனை நிராகரிக்கிறேன் என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் நிழற்படத்துடன் யாழ் தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தின் பிரதான தலைப்புச் செய்தி பிரசுரமாகி இருக்கின்றது. அதன் உப தலைப்பாக ஜேவிபி பயங்கரவாதம் பற்றிய தகவல்கள் மட்டுமே உண்மை, இரண்டாயிரமாம் ஆண்டில் அறிக்கை வந்தபோது ஜேவிபி அது குறித்து பேசவில்லை என்ற உப தலைப்புடன் குறித்த செய்தி பிரசுரமாகி இருக்கின்றது. இதே சந்தர்ப்பத்தில் பட்டலந்த ஆணைக்குழுவின் அறிக்கை மீதான விவாதம் ஏப்ரல் பத்தாம் திகதி என்ற செய்தியும் அதன் தொடர்ச்சியானது இரண்டாம் பக்கத்தில் பிரசுரமாகி இருப்பதாகவும் தினக்குரல் பத்திரிகையில் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இதேவேளை பட்டலந்த விவகாரம் தொடர்பில் விளக்கமளிக்க ரணில் காலம் தாழ்த்திவிட்டார் என்ற செய்தியானது அமைச்சரவையின் பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜெயதிசவின் நிழற்படத்துடன் யாழ் தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் செய்தி பிரசுரமாகி இருக்கின்றது. இராணுவ தீர்வை தீவிரமாக ஆதரித்த ஜேவிபி பொறுப்புக்கூறல் செயன்முறையை ஆதரிக்கும் என நம்புவது எப்படி என்ற செய்தியானது பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தின் நிழற்படத்துடன் இன்றைய யாழ் தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் செய்தி பிரசுரமாகி இருக்கின்றது. இதனை தவிர காப்போத சாதாரண தர பரீட்சை இன்று ஆரம்பம் என்ற செய்தியும், இழுவை மடி தொழிலை நிறுத்த கால அவகாசத்தை பெற்று தாருங்கள் என்ற செய்தியானது கடற்றொழில் அமைச்சர் மற்றும் இந்திய மீனவர்களின் நிழற்படத்துடன் இன்றைய யாழ் தினக்குரலின் முதற் பக்கத்தில் செய்தி பிரசுரமாகி இருக்கின்றது. யாழில் பதினேழு சபைகளில் போட்டியிட நூற்று இருபத்தி மூன்று கட்டுப்பணம் செலுத்தப்பட்டுள்ளது என்ற தகவலும், இலங்கை கடல் எல்லைக்குள் நுழைய எவருக்கும் அனுமதி வழங்க மாட்டோம் என்ற செய்தியானது இலங்கையின் கடற்படை தளபதியின் நிழற்படத்துடன் இன்றைய யாழ் தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் செய்தி பிரசுரமாகி இருக்கின்றது. இதேவேளை வரிகள் தொடர்பாக பேச்சு நடத்துவதற்கு அமெரிக்கா பயணமாகும் இலங்கையின் தூதுக்குழு என்ற செய்தியும், கொள்ளை சம்பவங்களுடன் தொடர்புடைய இருவர் கைது, ஐந்து மோட்டார் சைக்கிள்கள், தங்க நகைகள் மீட்பு என்ற செய்தியும் இன்றைய தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தின் செய்திகளாக பிரசுரமாகி இருக்கின்றன. இதே நிலையில் பளை விபத்தில் மூவர் படுகாயம் என்ற செய்தியும் இன்றைய தின யாழ் தினக்குரல் பத்திரிகையின் முதற்பக்க செய்தியாக பிரசுரமாகி இருக்கின்றது. இதேவேளை வலம்புரி பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக பட்டலந்த விவகாரம் தொடர்பிலேயே பிரசுரமாகி இருக்கின்றது. அந்த வகையில் பட்டலந்த வதைமுகாம் விசாரணை, நான் நிரபராதி, ரணில் அறிக்கை என்ற பிரதான தலைப்புச் செய்தியானது ரணில் விக்ரமசிங்கவின் நிழற்படத்துடன் கட்டமிடப்பட்ட செய்தியாகவும் பிரசுரமாகி இருக்கின்றது. இதன் உப தலைப்பாக பட்டலந்த விசாரணை ஆணைக்குழுவின் அறிக்கையில் ஜேவிபி தொடர்பாக குறிப்பிட்ட குறிப்பிடப்பட்டவை தவிர ஏனைய அனைத்தையும் நான் நிராகரிக்கிறேன் என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார் என்ற உப தலைப்புடன் குறித்த செய்தி பிரசுரமாகி இருக்கின்றது. இதனை தவிர வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் கட்டமிடப்பட்ட மூன்று செய்திகள் பிரசுரமாகி இருக்கின்றன. உள்ளூராட்சி தேர்தல் வேட்புமனுக்கள் இன்று முதல் ஏற்பு என்ற தகவலும், சாதாரண தர பரீட்சை விசேட அறிவிப்பு என்ற தகவலும், மலேரிய நோயாளி யாழில் அடையாளம், பட்டலந்த அறிக்கை ஏப்ரல் பத்தில் விவாதம் என்ற தகவலும் இன்றைய வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் கட்டமிடப்பட்ட செய்திகளாக பிரசுரமாகி இருக்கின்றன. இதனை தவிர ரணிலின் கதை இங்கு எடுபடாது, அவர் மீது சட்ட நடவடிக்கை அடித்து கூறுகிறார் அமைச்சர் நலிந்த் என்ற செய்தியும் அமைச்சர் நலிந்தவின் நிழற்படத்துடன் இன்றைய வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் செய்தி பிரசுரமாகி இருக்கின்றது. இதனை தவிர பதிமூன்றாவது திருத்தச் சட்டமே தமிழ் மக்களுக்கான தீர்வு, இதில் இந்தியா உறுதி என்ற தகவலானது ஐக்கிய நாடுகள் சபைக்கான இந்தியாவின் பிரதிநிதியின் நிழற்படத்துடன் இன்றைய வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் செய்தி பிரசுரமாகி இருக்கின்றது. இதனை தவிர பாதாள உலக குழுக்களை அடக்க திணறுகிறது அரசு, சம்பிக்க ரணவக்க காட்டம் என்ற செய்தியானது இன்றைய வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் பிரசுரமாகி இருக்கின்றது. இதேவேளை எங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய உதயன் பத்திரிகையின் முதற் பக்கத்தின் பிரதான தலைப்புச் செய்தியாக பட்டலந்த அறிக்கை தொடர்பான முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் நேற்றைய அறிக்கை பிரசுரமாக இருக்கின்றது. அதில் இவ்வாறாக தலைப்பிடப்பட்டிருக்கின்றது: பட்டலந்த அறிக்கையில் நான் குற்றவாளி இல்லை, குற்றச்சாட்டுக்களை நிராகரிக்கின்றார் ரணில், அரசியல் சேறு பூசும் நடவடிக்கை எனவும் விமர்சனம் என்றவாறு இன்றைய உதயன் பத்திரிகை ரணில் விக்ரமசிங்கவின் நிழற்படத்துடன் குறித்த செய்தியை பிரதான தலைப்புச் செய்தியாக பிரசுரமாக்கி இருக்கின்றது. இதேவேளை கட்டமிடப்பட்ட செய்தியாக அமெரிக்க வரிகள் தொடர்பாக விரைகிறது இலங்கை குழு என்ற செய்தியும், யாழ் இளைஞருக்கு மலேரியா தொற்று என்ற செய்தியும் உதயன் பத்திரிகையின் முதற்பக்க கட்டமிடப்பட்ட செய்தியாக பிரசுரமாக இருக்கின்றது. இதனை தவிர பட்டலந்த விவகாரத்தில் தாமதித்து விட்டார் ரணில், அறிக்கையின்படி சட்ட நடவடிக்கை அமைச்சர் நலிந்த திட்டவட்டம் என்ற செய்தியும், காப்போத சாதாரண தர பரீட்சை ஆரம்பம், இலங்கை இந்திய சீன இணைந்த கூட்டு திட்டம் என்ற செய்தியும், கடன் மறுசீரமைப்பால் சீனாவுக்கு பேரிழப்பு, சீன தூதுவர் தெரிவிப்பு என்ற செய்தியும், தேசபந்து தவிர ஏனையோரை கைது செய்ய வேண்டாம் சட்டமா அதிபர் அறிவுறுத்து என்ற செய்தியும் இன்றைய உதயன் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் பிரசுரமாக இருக்கின்றது. இதேவேளை உள்ளூராட்சி தேர்தலுக்கு யாழ் மாவட்டத்தில் நூற்றி இருபத்தி மூன்று கட்டுப்பணம் என்ற செய்தியும், பண மோசடியை கண்டறிய வெளிநாட்டு ஆலோசகர் என்ற செய்தியும் இன்றைய உதயன் பத்திரிகையின் முதற்பக்க செய்திகளாக பிரசுரமாகி இருக்கின்றன. இந்த மூன்று பத்திரிகையின் முதற்பக்கத்தின் பிரதான தலைப்புச் செய்தியாக பட்டலந்த அறிக்கை தொடர்பான ரணில் விக்ரமசிங்கவின் விசேட உரை பிரசுரமாகி இருக்கின்றது. ஆகவே இந்த உரை தொடர்பான விரிவான செய்திகளை குறித்த பத்திரிகையின் மறுபக்கங்களில் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அதன் சாராம்சமாக பட்டலந்த அறிக்கை தொடர்பில் அல் ஜசீரா நேர்காணலில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கருத்துக்களை தெரிவித்ததனை தொடர்ந்து குறித்த அறிக்கையானது பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படவில்லை எனவும் தெரிவித்திருந்தார். ஆகவே அதனை தான் நிராகரிப்பதாக ஏற்கனவே அவர் அல் ஜசீரா நேர்காணலில் குறிப்பிட்டிருந்தார். ஆகவே குறித்த அறிக்கை கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்னர் பாராளுமன்றத்திற்கு சமர்ப்பிக்கப்பட்டிருக்கின்றது. அது தொடர்பான முழுமையான அறிக்கையும் தற்போது பொதுமக்களின் கைகளுக்கு கிடைத்திருக்கக்கூடிய அனைத்து நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்ற நிலையில் நேற்றைய தினம் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க விசேட ஊடக சந்திப்பு ஒன்றை ஏற்பாடு செய்து அதில் தன்னுடைய கருத்துக்களை அவர் தெரிவித்திருந்தார். அது தொடர்பில் இன்றைய தினம் பேசு பொருளாக மாறியிருக்கின்றது. ஆகவே நாளைய தினமும் NamathuTV செய்தி அறைக்கு கிடைக்கக்கூடிய செய்தி பத்திரிகைகளின் முதற்பக்க செய்திகளோடு இணைந்து கொள்வோம். வணக்கம்.